பல்வேறு விதமான சூழ்ச்சிகள், நம் சமுதாயத்தில் ஏற்பட்ட தேவையற்ற பிரிவினைகள், இவைகளெல்லாம் நம் சமூகம் துண்டுண்டாகி இருக்கின்ற வேளையிலே இப்படி ஒரு சமூகத்தை ஒன்றுபடுத்தி அனைத்து சமூக மக்களும் பார்க்கும் வண்ணமாக விஸ்வகர்மா முப்பெரும் விழாவை தேனி மாவட்டத்தில் நடத்திய இந்த அமைப்பினருக்கு என் மனமார்ந்த ஆசீர்வாதம், நன்றிகள். இது சாதாரணமா செய்ய முடியுமா? நாம் சமூகத்தை ஒன்றிணைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னா அந்த விழா குழுக்காரங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்களின் கூட்டமைப்பு என்பது தமிழ்நாடு முழுக்க இருக்கின்றது. இந்த கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கூட்டங்களையும் ஜெயந்தி விழாக்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் மதுரையில மிக சிறப்பாக மதுரையை சேர்ந்த தங்கராஜ் ஆச்சாரியர் அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவையும் முப்பெரும் விழாவையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நாம் சமூகம் ஒன்றுபட்டு ஒரு அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான் என் நீண்ட நாள் ஆசை. நம் சமூக மக்கள் தொழில்துறையிலே பின்னோக்கி இருக்கின்றோம். நமக்கு தொழிலிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் அரசு வேலையில் நமக்கு 3.5 இடஒதுக்கீடு கிடைத்ததுதான் நாம் சமூக மக்கள் டிஎஸ்பி, தாசில்தார், கலெக்டர் போன்ற உயர்ந்த பதவிக்கு வருவதற்கு அது வழிவகுக்கும். நாம் சமூக பெண்கள் பெயரிலே வீட்டு மனைகள் பெற வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை. அதற்காக இங்கே மிகப்பெரிய போராட்டத்தை தேடி நடத்தினேன். எத்தனையோ நம் சமூக பெண்கள் தச்சு தொழிலாளர்கள் இல்லம் இன்று வாடகை வீட்டில் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கொள்ளுப்பட்டில வைத்திருப்பவர்களும் தன்னை பல்வேறு இரும்பு வேலை செய்வருடைய குடும்பம் வேதனையில் இருக்கின்றது. இதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் அறவழியில் போராட்ட வேண்டும் என்று இந்த தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்பாடு செய்தோம். என்ன காரணம்? நம்ம விஸ்வகர்மா சமுதாயம் என்பது ஒரு அன்பான சமுதாயம், அமைதியான சமுதாயம். அழுத பிள்ளைக்குத்தான் பால் என்பது இன்றைய நடைமுறை. இன்று நாம் சமூகம் ஒன்றுபட்டு ஒரு கருத்தை அரசுக்கு வைக்கவில்லை என்றால் நாம் சமூக முன்னேற்றம் காண்பது எப்பொழுது? எல்லா சமூக மக்களும் ஒன்றுபட்டு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவத்தை பெற்று அவர்களுடைய சாதியினர் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி பதவிகளை பெறுகிறார்கள் எல்லா கட்சியிலும். ஆனால் நம் சமூகம் என்பது அதில் சொற்பமாக நமக்கு ஒரே ஒருவர் தான், ராஜேந்திர பாலாஜி அமைச்சர் ஒருவர் தான் நமக்கு கிடைத்த பொக்கிஷம், வேற எதுவும் கிடையாது. அப்புறம் மற்ற அமைப்புகள் எல்லாம் மற்ற கட்சிகள் எல்லாம் திரும்பி பார்க்க வண்ணம் இந்த கூட்டத்துடைய பதிவில் இருந்தால்தான் எல்லா கட்சியிலும் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கும். என்னுடைய சமுதாயம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த விஸ்வகர்மா ஜெகத்குருவாக பொறுப்படுத்த வேளையிலே பல்வேறு அமைப்புகள் என்னை வலியுறுத்தி இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையே நம்மில் தாழ்வு. இதுதானே உண்மை, சொல்லுங்க.
இன்னைக்கு ஒற்றுமை இல்லாத ஒரே ஒரு விஷயம்தான். எல்லாரும் கிட்ட கேட்பாங்க, நம்ம சமூகம் ஏன் சாமி ஒன்றுபட மாட்டேங்குதுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம ஆட்கள் எல்லாருமே புத்திசாலி, இதுதான் பிரச்சனை அப்படின்னு. உண்மையா பொய்யா? எல்லாருமே புத்திசாலி. ஒருத்தரா.